கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார், ஃபேன் ஓடலன்னு சொல்லிட்டு. அந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி சர்ஃபெக்ஸ் பேனல் லைட்லாம் வந்து சீலிங்கில் நான் செட் பண்ணி கொடுத்துருந்தேன். அந்த கடையில் ஒரு ஃபேன் நான் மாட்டி கொடுத்துட்டேன். ஒரு ஃபேன் மாட்டினா நான் வாங்கின அப்புறம் சொல்லிட்டு வந்து மாட்டிக்கணும்னு சொல்லியிருந்தார் அந்த கஸ்டமர். அந்த ஃபேனை வாங்கிட்டு அந்த கஸ்டமரே மாட்டிருக்காரு. அந்த ஃபேனை மாட்டிட்டு சுவிட்ச் போட்டால் ஃபேன் ஓடல. கஸ்டமர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். ஃபேன் ஓடலங்க, என்னென்னு வந்து பார்த்தாங்க சொல்லியிருந்தார். அந்த கடைக்கு நான் போயிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா புது பில்டிங் கட்டி இப்போ தான் புதுசாக வந்து கடை வாடகைக்கு வராரு. சுவிட்ச் போர்டு எல்லாமே புதுசு. இந்த மாதிரி ஃபேன் ஓடலன்னு சொல்லும்போது ஃபேனோட ஒயரில் லைன் வருதான்னு ஃபஸ்ட் செக் பண்ணோம். நான் செக் பண்ணியிருந்தேன். சுவிட்ச் போர்டில் இருக்க எல்லா சுவிட்சை போட்டு அந்த ஃபேனோட ஒயரில் லைன் வரல. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய சுவிட்ச் போர்டு பிரித்து பார்க்கணும். அந்த சுவிட்ச் போர்டு பிரித்து நான் செக் பண்ணியிருந்தேன். இந்த ஃபேனுக்கு போட்டிருக்க சுவிட்ச் ஃபால்ட் ஆயிருக்கு. சுவிட்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்க்ரூ இருக்கும். கீழ் சைடு ஃபேஸ் கொடுப்போம். மேல் சைடு நம்ம யூஸ் பண்ணுற பொருளுக்கான ஒயரை மேல் சைடு கொடுத்து டைட் பண்ணுவோம். கீழே ஃபேஸை கொடுத்துட்டு சுவிட்ச் ஆன் பண்ணோன்னா அவுட்புட் மேலே வரல, சுவிட்ச் ஃபால்ட் ஆகிட்டு இருக்கு. சுவிட்சை போட்டு ஒரு நாள் கூட யூஸ் பண்ணல, இந்த மாதிரி ஃபால்ட் ஆகிட்டு இருக்கு. சுவிட்ச் is fault சார்னு சொல்லிட்டு அந்த கஸ்டமர்கிட்ட அந்த சுவிட்ச் போர்ட்லேயே பக்கத்தில் ஸ்பேர் சுவிட்ச் ஒன்று இருந்தது எம்டியாக. அந்த சுவிட்சில் இந்த ஃபேனோட ஒயரை கொடுத்துட்டேன். ஆன் பண்ண ஃபேன் ஆன் ஆகிடுச்சு. இதே மாதிரி தான் ரெண்டு நாள் முன்னாடி இன்னொரு கஸ்டமர் வீட்டில் லைட் ஏறலன்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே போய் சுவிட்ச் போர்டு பிரித்து பார்த்ததுலேயும் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஃபால்ட்டாக இருந்தது. இந்த சுவிட்ச் ஃபால்ட்டை எப்படி கண்டுபிடிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, எல்லார் வீட்டு லைட்டிங் போர்டில் பார்த்தீங்கன்னா போர்டில் இருக்க சுவிட்சில் கீழ் பார்ட்டில் ஃபேஸ் கொடுத்துருப்போம் லைனு, மேல் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டைட் பண்ணுறது. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த பொருளோட ஒயரை வந்து மேல் சைடு கொடுத்து டைட் பண்ணியிருப்போம். கீழே இருக்க ஃபேஸ் வந்து நம்ம சுவிட்சை ஆன் பண்ண உடனே மேலே இருக்க பார்ட்டுக்கு லைன் போவோம். லைன் போயிடுச்சுனாவே அந்த எதில் என்ன பொருள் அதை கொடுத்துருக்கோமோ அந்த பொருள் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். சுவிட்சில் கீழே ஃபேஸ் வந்துட்டு மேல் சைடு சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு ஃபேஸ் வரலன்னா சுவிட்சு ஃபால்ட்டுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.